Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்று மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை. இந்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அக்னி நட்சத்திர நிவர்த்தி இருந்தாலும் நமக்கு இதுக்கு முன்னாடியே கொஞ்சம் சூரிய பகவான் நம்ம மேலே கருணை காமிச்சு கொஞ்சம் உஷ்ணமெல்லாம் தணிஞ்சு தான் இருக்கும். இந்த நாள் பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சந்திரன் இன்னைக்கு மாறலை, இன்னைக்கும் அவர் வந்து ரிஷபத்தில் தான் இருக்கார். ஸோ காலசர்ப்ப தோஷத்தோட சந்திரன் வந்து இருக்கக்கூடிய நிலையில ஒரு அமாவாசை திதி இருக்கக்கூடிய நிலையிலே தான் இப்போ நம்ம கணக்குன்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசைக்கு பிறகு ரெண்டு நாள் ஆயிடுத்து இன்னைக்கு. பட் ஸ்டில் சந்திரன் சூரியன் ஒன்றா தான் இருக்காங்க. அண்ட் பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு. மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல ஒரு மன நிறைவும், ஒரு சிலருக்கு தடங்கலாக இருந்து வந்த விஷயங்கள் அவர்களுக்கு நிவர்த்தியாகும். மேலும் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று உங்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. இந்த அக்னி நட்சத்திர நிவர்த்தி அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த மேஷராசி அன்பர்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனசுலேயே ஒரு தைரியம், தெம்பு, உற்சாகம் இதெல்லாம் இருக்கும். ஒரு சுறுசுறுப்பு வந்து நமக்கு நிச்சயமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்திலேயும் சில சுப விஷயங்கள் நடப்பது அப்படிங்கிறது மனதிற்கு ஆறுதலான ஒரு விஷயமாகவே அமைகிறது. இன்று புதன்கிழமை பெருமாளை வணங்கலாம். ரிஷபராசி அன்பர்கள், இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் தன லாபங்கள் அதிகரிக்கும். பங்கு சந்தையின் முன்னேற்றங்கள் உங்களுக்கு நன்மையை தருவதாகவே அமைகிறது. பல விஷயங்களில் இருந்து வந்த ஒரு குடும்ப குழப்பங்களும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரும். இன்றைய நாள் அன்னதானங்கள் செய்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. சந்திரன், புதன், சூரியன் உங்கள் ராசியில் இருப்பதனால் பச்சை பயிறு தானம் செய்து அன்னதானமும் செய்தால் ரிஷபராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகளும் மற்றும் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவுக்கும் இன்று இது நல்ல பரிகாரமாக அமையும். மிதுன ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக அமைகிறது. எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று உங்களுக்கு புதிய ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். எல்லா விஷயத்திலையும் இன்றைய நாளில் மிதுன ராசி நேயர்களுக்கு ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். முயற்சிகள் வெற்றி அடையும். கடகராசி நேயர்கள், கடகராசி நேயர்களுக்கு வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் தீரும். இன்று ஒரு சிலருக்கு வீடு வாங்கிறதோ விற்கிறதோ அதற்கு வந்து ஒரு நல்ல முன்னேற்றமும் உங்கள் முயற்சிக்கும் இன்று நல்ல ஒரு விடை கிடைப்பதற்கான நாளாகவும் அமைகிறது. நண்பர்களின் உதவி இன்று மனதிற்கு ஆறுதலை தரும். கடகராசி அன்பர்களுக்கு மருத்துவ செலவுகளும் குறையும். இன்று நீண்ட நாளாக சந்திக்க வேண்டிய நண்பர்களை சந்தித்து குடும்ப விஷயங்களுக்கு நல்ல ஒரு தீர்வை பார்க்கலாம்.
சிம்மராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே முடிவடைகிறது. சிம்மராசி நேயர்களுக்கு இன்று அலைச்சல்களும் அதிகமாக இருக்கும். அலுவலக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். விநாயகர் ஆலயத்தில் இன்று பால் அபிஷேகம் செய்து அக்னி நட்சத்திர நிவர்த்தி அன்று அன்னதானங்களும் செய்யலாம். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று கணவன் மனைவி உறவு சிறப்பாக அமையும். பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள் மற்றும் காதல் வாழ்க்கை சிறப்படையும். ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் தன லாபத்தை கொடுப்பார். புதிதாக தொடங்கக்கூடிய இந்த வியாபாரங்கள் உங்களுக்கு நன்மையை செய்வதாகவே அமைகிறது. நல்ல ஒரு மன நிறைவும் சந்தோஷமும் இருப்பதற்கு இந்த நாள் ஏற்றது. கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த அக்னி நட்சத்திர முடிவில் அன்னதானங்கள் செய்து மற்றும் அம்மன் ஆலயத்தில் இன்று பால் அபிஷேகம் செய்வது சிறப்பு. துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இன்று புதிய நண்பர்களை நம்ப வேண்டாம். விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று நண்பர்கள் மூலமாக ஏமாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. விசாக நட்சத்திரக்காரர்கள் இன்று நண்பர்களை நம்ப வேண்டாம். இன்று பால் அபிஷேகம் செய்து அம்மன் ஆலயத்தில் வழிபாடுகளும் மற்றும் அன்னதானங்களும் செய்வது நல்லது. விருச்சிக ராசிக்காரர்கள், விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய பிரயாணங்கள் இன்று உங்களுக்கு நன்மையை தருவதாகவே அமைகிறது. வெளிநாடுக்கு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு இன்று நல்ல செய்திகளும், வெளிநாடு படிக்க முயல இருக்கக்கூடிய எண்ணம் இருப்பவர்களுக்கும் நல்ல ஒரு மாற்றத்தையும் நீங்கள் பார்க்கலாம். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று செலவுகள் அதிகமாக இருக்கும். எதிர்பாராத விருந்தினர்களின் வருகை மற்றும் உறவினர்களின் வருகை உங்களுக்கு செலவுகளை தரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், மனதில் நெருடல்களும் இன்று உங்களுக்கு மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகளும் தீரும். புதன்கிழமையான இன்று கருடனை வணங்குவது நல்லது. மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி அன்பர்களுக்கு மன போராட்டத்திலிருந்து நீங்கள் வெளிவரலாம். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரம் கணவன் மனைவி இடையே இருந்து வந்த மன சங்கடங்கள் தீரும். விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் முருகன் ஆலயத்தில் பாலபிஷேகமும் சிறந்தது.
கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றியடையும். மனதில் இன்று சில குழப்பங்கள் இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நண்பர்களால் இன்று உங்களுக்கு தீரும். பேசாமல் இருந்த உங்களினுடைய குழந்தைகளும் இன்று உங்களிடத்தில் பேசுவது குடும்ப ஒற்றுமை சிறக்கும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த கனவுகள் நிறைவேறும். இன்று புதன்கிழமை பெருமாளை வணங்கலாம். மீனராசி நேயர்கள். மீனராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் தன லாபங்கள் பெருகும். நண்பர்கள் மூலமாக இன்றைய நாளில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளைகள் மூலமாக சில நன்மைகள் நடக்கும். உத்திரட்டாதி மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மனதில் ஒரு பய உணர்வு இருந்து அது நீங்கும். இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு சில விரைய செலவுகளை இன்று உங்களுக்கு கொடுப்பார்.